இந்த நமசிவாய என்கிற ஐந்தெழுத்து எதற்குள்ளே அடங்குகிறது என்றால் ஓங்காரத்துக்குள்ளே அடங்குகின்றது. ஓங்காரத்தினுடைய முதல் எழுத்து ஓம் என்பதை ஒரு தனி எழுத்து என்று நாம் நினைக்கிறோம். அது அகரம், உகரம், மகரம் ஆகியவற்றினுடைய கூட்டு. அ, உ, ம. அதை நீங்கள் போய் அ என்று உச்சரிக்க ஆரம்பித்து மகரத்தை சொல்லி மூடுகிற போது வாய் ம் என்று முடிகிறது அல்லவா? அதுபோல் ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும். ஓங்காரம் என்பது கூட நமசிவாய என்கிற ஐந்தெழுத்துக்குள்ளே இருக்கிறது என்கிறார். ஆக இவை எல்லாம் தனக்குள் அடக்கிக் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான மிக உயர்ந்த உன்னதமான மந்திரமாக நமசிவாய என்கிற ஐந்தெழுத்து திகழ்கிறது. ஆன அஞ்செழுத்துளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துளே அகாரமும் மகாரமும், ஆன அஞ்செழுத்துளே அடங்கலாவல் உற்றதே என்று அருளுகிறார் சிவவாக்கியர். அப்படியானால் இந்த மனிதர்கள் ஏன் அதை உணரவில்லை என்றால் ஒரு வேடிக்கையான விஷயத்தை சொல்லுகிறார். ஒரு மாணவன் இருந்தான். அப்பா எங்கே பணத்தை வைத்தாலும் திருடி விடுவான். அவர் சட்டை பையில் வைத்திருந்தால் திருடி விடுவான், கால் சட்டை பையில் வைத்திருந்தால் திருடி விடுவான், கைப்பையில் வைத்திருந்தால் திருடி விடுவான். இவன் பணத்தை எடுக்காமல் இருக்க என்ன வழி என்று அப்பாவும் அம்மாவும் பேசினார்கள். அப்புறம் அப்பாவே ஒரு உபாயம் கண்டுபிடித்தார். பேசாமல் அவன் பாடப்புத்தகத்தில் வைத்து விட்டால் திருடவே மாட்டான், ஏனென்றால் அதை தொடவே மாட்டான் என்று. அப்படி வைத்த பணம் பல நாட்களுக்கு பத்திரமா இருந்ததாம். அதுபோல் இந்த இறைவன் பார்த்தான், இவர்கள் அதை கொடு இதை கொடு என்று தொந்தரவு செய்து கொண்டே இருக்கிறார்கள், இவரிடமிருந்து எப்படி தப்பிப்பது என்று யோசித்து நமக்கு உள்ளுக்கும் உள்ளே போய் உட்கார்ந்து கொண்டானாம். அதனால்தான் கடந்து உள்ளே இருப்பவனுக்கு கடவுள் என்று பெயர்.